வணக்கம். ஃப்ளவர் பேங்க் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய பதிவு மலர் மருத்துவம். தலைப்பு: இது உங்கள் வாழ்க்கை, நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்திட. உங்களுக்கு மோசமான அதிர்வுகளை தரும் எவரிடமிருந்தோ அல்லது எதிரிடமிருந்தோ விலகிச் செல்லுங்கள். உங்களை நீங்கள் பேட் வைப்ரேஷன், அதாவது மோசமான அதிர்வுகளை தரும் எவரிடமிருந்தோ அல்லது எதனிடமிருந்தோ விலக்கிச் செல்லுங்கள். அதற்காக நீங்கள் உங்களுக்கோ மற்றவருக்கோ விளக்கம் தர வேண்டிய அவசியமில்லை. மேலும் அது மோசமானதாக நீங்கள் நினைக்கவும் தேவையில்லை. ஏனெனில் இது உங்கள் வாழ்க்கை. உங்கள் அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் அதிக இடத்தை உருவாக்குங்கள். உங்கள் எதிர்காலத்தில் எதிர்மறைக்கு இனி இடமில்லை. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்திட, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அதிக இடத்தை உருவாக்கிட ஆலோசனை பெற விரும்பினால் 7598391679 மற்றும் 9123522669 என்ற எண்ணிற்கு அப்பாயின்மெண்ட் பெற்று நீங்கள் ஆலோசனை பெறலாம். மலர் மருந்துகளை பயன்படுத்துங்கள். வாழ்வில் மகிழ்ச்சியாருங்கள். நன்றி, வணக்கம்.